மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்னை ஒருத்தர் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்டான். தோக்க போறோம் என்று தெரிந்து நீங்கள் இதற்கு போட்டியிடுகிறீர்கள். நான் கேட்டேன், நீ சாக போறேன்னு தெரியுதுல, எதுக்கு சாப்பிடுகிறாய்?
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிற பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்களா? வராங்க. டேய், அந்த பெருசா கொண்டு கொடு. நீ சுரண்டு, நீ வாங்க, நீ உள்ள போ. டேய், அவனை வாட்ச் பண்றான்.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
இவன்.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய. டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி பரதேசி கர்ம கர்மம். டேய், நான் உன் பாச நேசம் பண்ணிட்டா. இவன் கிச்சனமூர்த்தி, நீ என்கிட்ட வேலை செய்யற கோபாலு லேபர்.
லேபர்
ஆ
ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
வாங்க குருவே.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரேக் கத்துக்கிறேன். இதெல்லாம் கத்துக்கிட்டா தானே சினிமாக்காரங்கள்ட்ட சான்ஸ் கேட்கும் போது கௌரவமா இருக்கும்.
போடா, இது என்னடா பிரேக்? இதை விட சூப்பர் பிரேக் எல்லாம் என் கைவசம் இருக்கு.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
எனக்கு அவங்க தான் வேணும், அவங்களோட தான் நான்
கல்யாணம் பண்ணுமா?
நான் ஒரு மாசம் இருந்துட்டேன் மேடம் அவங்க கூட. எதுவுமே நடக்காம இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு. கன்சீவா இருக்கேன்.
நான் சைட் அடிப்பேன், ஆனா யாருக்கும் தெரியாம சைட் அடிப்பேன்.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த கால தனியா வெட்டி போடு உன்னைய. என்ன ஆட்டுற? ரெண்டு காலையும் வெட்டி போடு வண்டி, அப்புறம் வண்டி வச்சுதான் தள்ளிட்டு போகணும்.